சீமான் வந்து நாங்களாம் ஒரு அரசியல் தலைவரை பார்க்கலாம் மாட்டோம். ஒரு தமிழன், ஒரு தமிழ் நடிகன் வாராரு. வரும்போது வாரத்துக்கு முன்னாடி என் தம்பி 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 தம்பின்ட்டீங்க. வந்த பிறகுண்டா இந்த பிண அரசியல் பண்ணிட்டு இருக்காரு சீமான். ரெண்டாயிரத்தி எட்டுல இலங்கையில வந்து போர் உச்சமான நிலை- நிலையில இருக்கு. அப்ப சீமான் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? நீங்க அப்ப வந்து ஜாலியா இருந்தீங்க. நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க வந்து போர் நிறுத்தம் வேண்டும் சொல்லி எங்க தளபதி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க, சரிங்களா? நாங்க தேனி மாவட்டத்தில் நாங்க உண்ணாவிரதம் இருந்தோம். அதுக்கான சாட்சியை பாக்குறீங்களா? இல்லை சாட்டை திருமுருகா இங்க வர்றா, நீலாம் நரி திண்டியாளு. ரெண்டாயிரத்தி எட்டுல போர் உச்சத்துக்கு போகும்போது நீ நான் மயிரா அப்படிங்க உட்கார்ந்த சொல்றாப்பா. எல்லாம் எந்த கட்சி ஆளுங்கட்சி ஆகுதோ அந்த கட்சி பூரா சால்ரா போட்டு மாமாவளை வளர்த்து அந்த கட்சியில பிச்சை எடுத்து நீ எல்லாம் ஒரு பொல பொழிச்சு தொல் டெய்லி வீடியோ டெய்லி வீடியோ. ஏன்னா நான் கட்சியார பத்தி தெரியும் இருக்கேன். இன்னைக்கு உலகளவு சூப்பர் ஸ்டார்னா அது தளபதி விஜய் தான், அவரை மிஞ்சின யாரும் கிடையாதுன்றது, சரிங்களா? ரஜினிகாந்த் பிடிச்சி அவரை பேச்சு பேசுற, மறுநாள் காலைல ரஜினிகாந்த் பிடிச்சி காலைல விழுகிற, முதலமைச்சர் அவன்கிட்ட பேச்சு பேசுற, அவனு கேட்டா வந்து இளவு விவசாயிக்க போறேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் எப்படி பம்மி உட்காந்து பார்த்தேன், நீ டம்முன்னு பம்மி உட்காந்து. இல்லை, நீ இந்த பொல பொழைக்கிறா சரி சாட்டை திருமுருகா, நீ எல்லாம் பேசுற பேச்சுக்கு முடிஞ்சா தேனி மாவட்டத்துக்கு வந்து வர்றா, நீ தேனி மாவட்டத்துக்கு வந்து வாரு.